மனிதர்கள் நிறைய பேர்கள் செய்கிறார்கள் என்று ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்லிக் கொண்டு போனார்கள் என்று பார்க்கணும். அந்த சமூக மக்களை பாருங்க, இவர்கள் இன்னார், இவர்கள் இந்தந்த கோத்திரத்தார்கள் என்பதை நான் இரவு நேரத்தில் அறிந்து கொள்வேன். எப்படி எப்படி அறிந்து கொள்வார்? விளக்கில்லாத ஒரு ஊர்ல இரவு நேரத்தில் இவர்கள் இந்த வீட்டில் இந்த குடும்பத்தார்கள் இருக்கிறார்கள், இந்த கோத்திரத்தார்கள் இருக்கிறார்கள் என்பதை நான் அறிந்து கொள்வேன் இரவு நேரத்தில். எப்படி? அவர்கள் திருக்குரானை ஓதுகிற அந்த ஓதுகிற முறையை வைத்து நான் அறிந்து கொள்வேன் இரவு நேரங்களில். இது குடும்பம். ஒரு இஸ்லாமிய சொசைட்டியில, ஒரு இஸ்லாமிய சமூகத்தில் நாம் எல்லாம் வாழும் பொழுது பக்கத்தில் இஸ்லாம் அல்லாத சகோதரர்கள் இருந்தால் கூட நம்முடைய நடைமுறைகளை பார்த்து அவர்கள் இஸ்லாத்தின் பக்கம் ஈர்க்கப்பட வேண்டும். அப்படித்தானே? ஆனா நாம எங்க குடி போறோமோ அந்த ஊரே நாசமா போயிரும். விடிய விடிய பாட்டு கச்சேரியில போட்டு, சிடி கேசட்டை போட்டு, அந்த பாட்டு இந்த பாட்டுன்னு சொல்லி போட்டு பக்கத்தில் உள்ளதற்கெல்லாம் இடையூறுகளை கொடுத்து வாழ்கிறவர்கள் முஸ்லிம்களுடைய பண்பல்ல. அப்புறம் ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவருடைய அந்த சமுதாயத்தில் மதீனாவில் அல்லாஹ்வுடைய ரசூலை சுற்றி இருந்த மக்களுடைய வாழ்க்கையை பார்த்தா இரவு முழுக்க கண் விழித்து வணங்குகிற சமுதாயமாக அந்த சமுதாயம் இருந்திருக்கிறது. ஆகவே தான் ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள், இந்த சுன்னத்தை பொறுத்த வரையில் விட்டால் நீங்கள் ஃபர்லான ஃபர்லை தொழுத பிறகாவது நீங்கள் தொழுங்க. நீங்க போறீங்க பள்ளிக்கு அவசர அவசரமா, ஜமாத் நடந்துட்டு இருக்கு, சுன்னத் தொழுக நேரம் இல்ல, ஜமாத் நடந்துட்டு இருக்கும் சுன்னத் தொழுக முடியுமா? முடியாது. ஜமாத்து தொழுதாலும் தொழுத பிறகாவது நீங்கள் இந்த சுன்னத்தை கடைபிடியுங்கள் என்று ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் வலியுறுத்தி கூறியுள்ளார்கள் என்றால் நாம் அதை நம்முடைய வாழ்வில் நிச்சயம் இன்ஷா அல்லாஹ் கடைபிடிக்க வேண்டும். நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் உபரியான வணக்க வழிபாட்டை எங்க தொழுவாரு? வீட்டுல தான் தொழுவார். ஃபர்லான தொழுகையை பள்ளிக்கு வந்து தொழுவார். அந்த உபரியான சுன்னத்தான தொழுகையில் ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் என்னென்ன சூறாக்களை ஓதுவார்கள் என்பதை கூட சஹாபாக்கள் உன்னிப்பாக பார்த்திருக்கிறார்கள் என்றால் அந்த சமுதாயமே அந்த சுன்னத்தான தொழுகையை பேணி இருக்கிறதாக தெரிகிறதா இல்லையா? ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ஃபஜ்ருடைய முன் சுன்னத்தில் குல் யா அய்யுஹல் காஃபிரூன் என்கிறதை ஓதுவார்கள். இரண்டாவது ரக்காத்தில் ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் குல் ஹுவல்லாஹு அஹத் என்று ஓதுவார்கள் என்று சஹாபாக்கள் அறிவிக்கிறார்கள் என்றால் எப்படி தெரிந்தது? அது மட்டும் ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ஓதி தொழுதார்கள் என்று இல்லை. ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ஒரு சில நேரங்களில் நாமெல்லாம் கண்டிப்பா மனப்பாடம் பண்ண வேண்டிய வசனம், இரண்டாவது அத்தியாயத்தினுடைய நூத்தி முப்பத்தி ஆறாவது வசனத்தை ஒரு ரக்காத்திலும், மூன்றாவது அத்தியாயத்தினுடைய அறுபத்தி நாலாவது வசனத்தை இன்னொரு அத்தியாய இன்னொரு ரக்காத்திலும் ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஓதியும் அந்த சுன்னத்தான தொழுகையை அல்லாஹ்வுடைய ரசூல் நிறைவேற்றி இருக்கிறார்கள். அந்த ரெண்டு வசனத்தை கொஞ்சம் கூர்ந்து எடுத்து பாருங்க. ரெண்டுல நூத்தி முப்பத்தி ஆறு, மூணுல அறுபத்தி நாலு, இந்த ரெண்டு வசனத்தையும் நீங்கள் கூர்ந்து கவனித்தால் அது ரெண்டுமே இணை வைப்பாளர்கள், முஷ்ரிக்குகள், யூதர்களை குறித்து சொல்லப்படுகிற ஆயத்துகள். மூசா, ஈசா, இப்ராஹிம், இசாக் போன்ற இறை தூதர்கள் மத்தியில் வேறுபாடு காட்ட மாட்டோம், அவர்களுக்கு இறக்கப்பட்ட வேதங்களை நாங்கள் நம்புவோம், அந்த தூதர்களை நாங்கள் விசுவாசம் கொள்வோம் என்கிற ஆயத்து.
உங்களுக்கும் எங்களுக்கும் மத்தியில் ஒரு உடன்பாடு வரட்டும், எந்த விஷயத்தில்? அல்லாஹுவை வணங்குகிற விஷயத்தில் ஒரு உடன்பாடு வரட்டும் என்கிற ஒரு ஆயத். ரெண்டையுமே ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சுன்னத்தான தொழுகையில் ஓதியிருக்கிறார்கள் என்று பார்க்கிறோம். அப்ப ஃபர்லான தொழுகைக்கு முன்னால் தொழுகிற சுன்னத்தான தொழுகைக்கு இவ்வளவு சிறப்பு என்றால் ஃபர்லான தொழுகைக்கு எவ்வளவு சிறப்பு? குறிப்பாக அந்த ஃபஜ்ருடைய தொழுகைக்கு. ஃபஜ்ருடைய தொழுகைக்கு நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்ன சிறப்புல முக்கியமான பல சிறப்பு அம்சங்கள் உண்டுங்க. அல்லாஹு தாலா ஒவ்வொரு மனிதர்களுக்கும் மலக்குமார்கள் வச்சிருக்கானா இல்லையா? வைத்திருக்கிறான். ரெண்டு வகையாக அல்லாஹு தாலா மலக்குமார்களை பிரித்தும் வைத்திருக்கிறான். இரவு நேரத்தில் நம்மோடு இருந்து நம்முடைய நன்மை தீமை எழுதுகிற மலக்கு, பகல் நேரத்திலும் நம்மோடு இருந்து நன்மை தீமை எழுதுகிற மலக்கு. இந்த ரெண்டு மலக்கும் நம்மை விட்டும் பிரிந்து செல்லக்கூடிய நேரங்கள் உண்டு. அது எது? ஃபஜ்ருடைய நேரம், அசருடைய நேரம். ஃபஜ்ருடைய நேரம் அசர்ல இருந்து ஃபஜ்ரு வரை இருக்கக்கூடிய மலக்கு அசர்ல இருந்து ஃபஜ்ரு வரை நம்ம என்னமெல்லாம் செய்யலாம்னு எழுதுவார். ஃபஜ்ர்ல இருந்து பகல் முழுக்க அசர் வரை நாம் செய்யக்கூடிய இபாதத்தை எழுதுறது அந்த மலக்குடைய வேலை. ரெண்டு மலக்குமார்களும் சந்திப்பதையும் அல்லாஹுவிடத்திலே இந்த மலக்குமார்கள் போன பிறகு அல்லாஹ் கேட்பதையும் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் நமக்கு சொல்லித் தந்தார்கள். ஃபஜ்ர் வரை நம்மோடு இருந்த மாணவர் அல்லாஹ்விடத்திலே செல்லும் பொழுது, என்னுடைய அடியானை எந்த நிலையில் சந்தித்தீர்கள், எந்த நிலையில் விட்டு வந்தீர்கள்? வானவர் சொல்லுவார், யா அல்லாஹ், ஃபஜ்ருடைய நேரத்தில் நாங்க போனோம், தொழுதுட்டு இருந்தாரு. வரும்போது ஃபஜ்ருடைய நேரம் எந்திரிச்சு அவர் தொழுதுட்டு இருந்தாரு. பகலுடைய மாணவர் அசருடைய மாணவர் சொல்லுவார், யா அல்லாஹ், போகும்போதும் தொழுதுட்டு இருந்தாரு, வரும்போதும் தொழுதுட்டு இருந்தாரு. இப்படி ஒரு சர்டிபிகேட் நமக்கு டெய்லி யாராவது கொடுப்பாங்க, நமக்கு ஏதாவது நினைப்புண்டுமா? யாரெல்லாம் போகும்போதும் அந்த தூக்கம் தூங்குறான், வரும்போதும் அந்த தூக்கம் தூங்குறான், இதான சொல்லுவாங்க. போகும்போதும் வீட்டுக்குள்ள அநியாயமா பாட்டு கச்சேரி அதை இதையும் போட்டு ஒரு இஸ்லாமிய மரபாதே அவன் நடக்கல யா அல்லாஹ். சரி திருந்துவான்ட்டு மறாநாள் போனா கூட கொஞ்சம் அதிகமா போறானே தவிர அவன் திருந்தி நடந்த மாதிரி எந்த ஒரு ரிப்போர்ட்டும் இல்லை அப்படின்னு சொன்னா நம்முடைய வாழ்க்கை கேள்விக்குறியாயிரும். அப்ப பாருங்க, எந்த ஒரு வணக்கமும் இல்லாம விசேஷமா தொழுகையை குறித்து ரப்புல் ஆலமீன் நம்முடைய மலக்குமார்களிடத்தில் தினசரி நம்மை குறித்து ஒரு என்கொயரி போட்டுக்கிட்டே இருக்கானுங்கிறது கன்ஃபார்ம் ஆகி போச்சு. உண்மையா இல்லையா? மாணவர்கள் சொல்லுவது, அல்லாஹு தாலா கேட்பது, எந்த நிலையில் விட்டு வந்தாய்? யா அல்லாஹ், தொழுகை நிலையில் விட்டு வந்தேன். எந்த நிலையில் சந்தித்தீர்கள்? தொழுகை நிலையிலே சந்தித்தோம். இந்த ஒரு பரிமாற்றம் எப்ப நடக்குன்னு பாத்தீங்கன்னா அசருடைய நேரத்திலும் ஃபஜ்ருடைய நேரத்திலும். பொதுவாக மக்களுடைய ஒட்டுமொத்த அமல்களும் அல்லாஹ்விடத்திலே வாரத்திற்கு ரெண்டு நாள் ஒப்படைக்கப்படுது. அது எந்த நாளுங்க? Very good. திங்கள் வியாழன் ரெண்டு நாள் நம்முடைய அமல்கள் அல்லாஹ்விடத்திலே ஒப்படைக்கக்கூடிய நாள். அப்ப எவ்வளவு பெரிய கண்காணிப்புக்கு மத்தியில் இந்த உலகத்தில் நம்ம வாழ்ந்துட்டு இருக்கிறோம் பாத்தீங்களா? தினசரி பகல் இரவு வருகிற மாணவர்கள் நம்மை குறித்து அல்லாஹ்விடத்திலே சொல்லுகிற ஒரு ரிப்போர்ட் தனி. நாம் விடுகிற மூச்சு காற்று முதற்கொண்டு மனசில் எண்ணுகிற எண்ணம் வரை, என்னுடைய பார்வையினுடைய உள்ளர்த்தத்தை வரை உன்னிப்பாக எழுதுகிற மலக்கு அவர் தனி.
இந்த ரிப்போர்ட்டுகளை எல்லாம் வார வாரம் கொண்டு போய் இந்த கம்ப்ளீட் இந்த பதிவேடுகளை அல்லாஹ்விடத்தில் திங்கள் வியாழன் ஒப்படைக்கக்கூடிய ஒரு ஏற்பாடு. ஃபஜ்ர் தொழுகை, அசர் தொழுகை, ரெண்டு தொழுகையிலும் மாறி மாறி மலக்குமார்கள் வந்து அல்லாஹ்விடத்து அல்லாஹு தஆலா நம்மை குறித்து கேட்டு அவர்கள் நம்மை பற்றி சொல்லுகிற ஒரு ஏற்பாடு. எவ்வளவு பெரிய ஒரு கண்காணிப்பு. அப்ப தினசரி அல்லாஹ்விடத்தில் நம்மை பற்றி மலக்குமார்கள் பேசிக்கொண்டு பேசிக் கொண்டிருக்கிறார்கள் என்பதை நாம் நினைவில் கொள்ள வேண்டும். இது முதலாவது விஷயம். ரெண்டு ஒளியுடைய தொழுகை உண்டு. அந்த தொழுகையை யார் பின்பற்றுகிறார்களோ அவர்களுக்கு சொர்க்கம் என்றார்கள். ஒளியுடைய தொழுகை, ரெண்டு ஒளியுடைய தொழுகை, ஒன்று ஃபஜ்ர், ஒன்று அசர். இதெல்லாம் ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ஃபஜ்ர் தொழுகையை பற்றி சொல்லக்கூடிய சிறப்பு அம்சங்கள். புகாரி முஸ்லிம் வருகிற ஹதீஸ்கள் இவைகள் எல்லாம். ஒளியுடைய தொழுகை, அதை நீங்கள் பேணி பாதுகாத்தால் உங்களுக்கு சொர்க்கம் என்று ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறினார்கள். பாக்கியுள்ள தொழுகைக்கெல்லாம் சொர்க்கம் இல்லையா? எங்க போறோம்? மறுமையில வேற எங்கேயா போறோமா? அப்படி அல்ல. அஞ்சு நேர தொழுகையும் நம்முடைய வாழ்வில் கண்டிப்பாக பேணணும். அதிக கவனம் செலுத்த வேண்டிய தொழுகைகள், அதிகமான மக்கள் பொடும்போக்காக அலட்சியமாக கருதக்கூடிய நேரங்கள் தொழுகைகள், அதுல கொஞ்சம் அதிக கேர் எடுங்கப்பான்னு சொல்லக்கூடிய வாசகம் இது. நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் பொதுவாக இபாதத்துகளுக்கு கொஞ்சம் இப்படி ஏதாவது சிறப்பித்து சொன்னால் அதை நாம் குதர்க்கமாக நினைப்பதற்கு பதிலாக அந்த சிறப்பு அம்சங்களை தேடி கண்டுபிடிக்கும் போது நமக்கு கிடைக்கக்கூடிய நன்மை என்ன தெரியுமா? மறுமையை பொறுத்தவரையில் அல்லாஹ்வை பற்றி ஒரு வாசகத்தை அல்லாஹ் குர்ஆன்ல சொல்றான், நான் நாடியவர்களை மன்னிப்பேன். அதான வாசகம். யா அல்லாஹ் என்னை மன்னிச்சேதான் ஆவணும் அப்படின்னு மறுமையில போய் யாரும் சொல்ல முடியாது. காலமெல்லாம் நோன்பு வச்சேன், சுஜூதுல கடந்தேன், பள்ளியே நான் தான் பராமரிச்சேன், ரமலானுடைய மாதம் வந்தா ஒரு நோன்பு கூட விட மாட்டேன், இரவு தொழுக இருபத்தி மூணு எல்லாம் ஐம்பத்தி மூணு வரையும் நான் தொழுதிருக்கிறேன் அல்லான்னு அல்லாட்ட போய் சொன்னா, நீ எல்லாம் தொழுது உண்மைதான், அதுக்கு ரெண்டு கண்ணு தந்த பாத்தியா உனக்கு அந்த கண்ணுக்கு அது சரியா போச்சுன்னு சொன்னா ஏதாவது பதில் சொல்ல முடியுமா? இந்த கண்ணை கொண்டு எவ்வளவு பார்த்து நீ உலகத்துல சந்தோஷமா இருந்த, அந்த ரெண்டு கண்ணுக்கு இதெல்லாம் சரியா போச்சுன்னு சொன்னா ஒண்ணுமே பேச முடியாது. சுவாசிக்கிற காற்று, விமானத்துல பறந்தீங்கன்னு சொன்னா ஆக்சிஜனுக்கெல்லாம் பில் போடுவான். விமானத்தினுடைய சார்ஜ் எவ்வளவு தெரியுமா? வெளிநாட்டுக்கு நீங்க பயணமானாலும் ஒரு விமானத்துல ஏறினாலும் விமானத்துடைய சார்ஜ்னு பாத்தீங்கன்னா இங்கிருந்து பாம்பே போறதுக்கு விமான கட்டணம் வெறும் ஐநூத்தி ஐம்பது ரூபா தான். பாக்கி எல்லாம் பார்த்தா எல்லாமே டேக்ஸ், அந்த வரி இந்த வரி, அந்த வகை இந்த வகை இந்த வகை அந்த வகைன்னு போட்டு தான் ஒரு ஐயாயிரத்தி ஐநூறு ரூபாய் பில் போடுவான். அதுல பாத்தீங்கன்னா ஆக்சிஜன் சார்ஜ் இருக்கும், உண்மை இல்லையா? ஐசி வார்டுல கொண்டு போய் நீ ஆபரேஷனுக்கு கொண்டு போய் போட்டீங்கன்னா வெளியே பில்ல பாத்தீங்கன்னா அதுல ஆக்சிஜன் சார்ஜ் போட்டிருப்பான். ஆனா உலகத்துல அல்லாஹ் தஆலா வெறுமனே இலகுவா நமக்கு தந்திருக்கிறான் ஆக்சிஜன், எந்த ஒரு பில்லு ரப்புல் ஆலமீன் போடாம. அதுக்கு நீ கொடுத்த ஜக்காத் ஹஜ் எல்லாம் சரியா போச்சுன்னு மறுமையில் அல்லாஹ் சொன்னா அவன்கிட்ட போய் ஏதாவது மன்றாட முடியுமா? முடியாது. அவனுடைய கருணை, அவனுடைய கிருபை, அவனுடைய அன்பு இருந்தால் மட்டும்தான் மறுமையில் நாம் வெற்றி பெற முடியும். அதற்கு என்ன வழி? ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் எவைகளை எல்லாம் சிறப்பித்து சிலாகித்து சொன்னார்களோ அவைகளை எல்லாம் நம்முடைய வாழ்வில் பேணி பாதுகாத்தால் மட்டும்தான் அதனுடைய நன்மையை நாம் அடையவே முடியும் என்று ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறினார்கள்.
யார் ஒருவர் அசர் தொழுகையையும் ஃபஜ்ர் தொழுகையையும் பேணி வருகிறாரோ அவர் நரகம் செல்ல மாட்டார் என்றும் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறுகிறார்கள். ஃபஜ்ருடைய தொழுகையை பேணுகிறவர்கள் சொர்க்கம் செல்லுவார் என்று சொல்வதைப் போல நரகம் செல்ல மாட்டார்கள் என்றும் அல்லாஹ்வுடைய ரசூல் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறுகிறார்கள். அடுத்தது பாருங்க, ஒரு மனிதர் இசாவுடைய தொழுகையை ஜமாத்தோடு சேர்ந்து தொழுதால் அவருக்குரிய நன்மை என்ன? இருபத்தி ஏழு மடங்கு நன்மை அல்ல. அது ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் பொதுவாக ஜமாத்துக்கு சொன்ன நன்மை. கூடுதலா ஒன்னு சொல்லுகிறார் அல்லாஹ்வுடைய ரசூல்.
இரவுல
இசாவுடைய தொழுகையை ஒரு மனிதர் ஜமாத்தோடு சேர்ந்து தொழுதால் அவருக்குரிய நன்மை என்னங்க?
இரவுல பகுதி நேரம்
இரவினுடைய பகுதி வரை நின்று வணங்கிய நன்மையை அவர் அடைந்தார். பாக்கியுள்ள பகுதி நன்மை நமக்கு எப்ப கிடைக்கும்?
சுபு ஜமாத்.
ஃபஜ்ருடைய தொழுகையை தொழும் பொழுது. அப்ப இந்த இசாவையும் ஃபஜ்ரையும் ஜமாத்தோடு சேர்ந்து தொழும் பொழுது இரவு முழுக்க நின்று வணங்கிய நன்மையும் நமக்கு கிடைக்குதா இல்லையா? அது எவ்வளவு பெரிய ஒரு சிறப்பு. இரவு முழுக்க நின்று வணங்கிய நன்மை நமக்கு கிடைக்குது என்று சொன்னா இந்த ஒன்றுக்காக வேண்டியாவது ஃபஜ்ரையும் அந்த இசாவையும் ஜமாத்தோடு சேர்ந்து நம்முடைய ஆயுள் காலம் இருக்கிற வரை நம்ம பின்பற்றி தொழுகணுமா வேண்டாமா? அதை ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்கிறார்கள். இசாவுடைய தொழுகை ஜமாத்தோடு சேர்ந்து ஒரு மனிதன் தொழும் பொழுது இரவின் பாதி நேரம் வரை நின்று வணங்கிய நன்மையை பெறுகிறான். ஃபஜ்ருடைய தொழுகையை ஜமாத்தோடு சேர்ந்து தொழும் பொழுது மீதமுள்ள பாதி பாதி இரவை நன்மையை அவன் நின்று வணங்கிய நன்மையை அடைகிறான். அவன் முழு இரவும் நின்று வணங்கிய நன்மையை நமக்கு பெற்றுத் தருகிற இபாதத்துகள் இசாவுடைய தொழுகையும் ஃபஜ்ருடைய தொழுகையும் என்று ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறினார்கள். லுஹர், அஸர், மக்ரிப், இஷா நாம அல்லாஹ்வுக்காக வேண்டி தான் தொழுகிறோம். யாருக்காக வேண்டி தொழுகிறோம்? அல்லாஹ்வுக்காக வேண்டி தான் தொழுகிறோம். ஃபஜ்ருடைய தொழுகைக்கு ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்ன ஒரு வாசகம் இருக்கு தெரியுமா உங்களுக்கு? ஒரு மனிதர் ஃபஜ்ருடைய தொழுகையை தொழுது விட்டார் என்றால் அவர் அல்லாஹ்வுடைய பொறுப்புக்கே சென்று விடுகிறார். அல்லாஹ் அவரை பொறுப்பேற்றுக் கொண்டான். அல்லாஹ் பொறுப்பேற்றுக் கொண்ட அந்த அடியானுக்கு நீங்கள் தீங்கிழைக்காதீர்கள். ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் வாசகத்தை பாருங்க. ஃபஜ்ருடைய தொழுகையை ஒரு அடியான் தொழுது விட்டால் அவன் அல்லாஹ் அவனை பொறுப்பேற்றுக் கொண்டான், அல்லாஹ்வுடைய பொறுப்புக்கு அவன் சென்று விட்டான். ஆகவே ஃபஜ்ர் தொழுகையை தொழுத ஒரு அடியானுடைய உரிமையை பறிக்காதீர்கள், அபகரிக்காதீர்கள், அவனுக்கு எந்த தீங்கையும் நீங்கள் ஏற்படுத்தாதீர்கள். அப்படி நீங்கள் செய்தால் மறுமையில் அது குறித்து நீங்கள் விசாரிக்கப்பட்டு முகம் குப்புற நரகத்தில் தூக்கி வீசப்படுவீர்கள் என்று நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள் என்றால் ஃபஜ்ருடைய மகத்துவம் தெரியுதா இல்லையா? ஃபஜ்ருடைய மகத்துவம் தெரியுதா இல்லையா? இப்னு உமர் ரலியல்லாஹு காலத்தில் நடந்த ஒரு சம்பவம். ஒரு ஆட்சியாளர் ஒரு மனிதரை கொலை செய்வதற்காக வேண்டி ஒரு தாபியை அழைத்து காலை கையில வாளை கொடுத்து இன்னாருடைய மகன் இன்னாரை போய் வெட்டி கொள்ளுங்கள், அவர் மரண தண்டனை விதிக்கப்பட வேண்டியவர் என்று சொல்லுகிறார்.
இவர் போய் வேறு வழி இல்லாமல் மன்னர் சொல்லிவிட்டார் என்பதற்காக வேண்டி இவர் போய் அவரை வெட்ட முற்படுவதற்கு முன்னால் அவர் கேட்கிறாரு, நீங்கள் ஃபஜ்ர் தொழுதீர்களா? ஆம், தொழுதோம். உடனே வாளை தூக்கி வீசுகிறாரு. அல்லாஹ்வுடைய பொறுப்பில் உள்ள ஒரு அடியானை என்னால் கொலை செய்ய முடியாது. இந்த அளவுக்கு பேணப்பட வேண்டிய விஷயம். அதுக்காக வேண்டி ஃபஜ்ர் தொழுதா வேண்டியெல்லாம் காலையில எந்திரிச்சு அக்குரமா அநியாயமா நடக்கலான்ற அர்த்தம் இல்ல. கொஞ்சம் விசேஷமாக, பொதுவாகவே இந்த உலகத்தில் அல்லாஹ்வுக்கென்றே விசேஷமான அடியார்கள் உண்டுமா இல்லையா? நான் ஆரம்பத்தில் சொன்ன மாதிரி நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சிலாகித்து சிறப்பித்து சொன்ன திக்ருகளானாலும் ஸலவாத்துகளானாலும் தொழுகையானாலும் எந்த ஒரு சுன்னத்தான நோன்புகளானாலும் எந்த வணக்க வழிபாடுகளானாலும் ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சிலாகித்து சிறப்பித்து சொன்னார்கள் என்றால் அது அல்லாஹ்வினுடைய விசேஷமான பார்வை அதில் உண்டு என்று பொருள். அந்த அடிப்படையில் ஐங்கால தொழுகை என்பது இறை விசுவாசியினுடைய முஸ்லிம்களுடைய அடிப்படையான கடமையாக இருந்தாலும் ஃபஜ்ருடைய தொழுகைக்கு சொல்லப்பட்ட சிறப்பை பார்த்தீர்களா? ஃபஜ்ருடைய தொழுகைக்கு விசேஷமாக சொல்லப்பட்ட சிறப்பு, அவர் அல்லாஹ்வினுடைய பொறுப்புக்கே சென்று விட்டார். அல்லாஹ் பொறுப்பேற்றுக் கொண்ட அடியானுக்கு நீங்கள் தீங்கிழைக்காதீர்கள், உரிமையை பறிக்காதீர்கள். அப்படி செய்வீர்கள் ஆனால் மறுமை நாளில் விசாரிக்கப்பட்டு நரகத்தில் முகம் குப்புற நீங்கள் தூக்கி வீசப்படுவீர்கள் என்று நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறினார்கள் என்றால் கவனிக்க கவனிக்கப்பட வேண்டிய வாசகம். ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள், இருளில் அல்லாஹ்வினுடைய ஆலயத்தை நோக்கி தொழுகைக்கு வருபவர்களுக்கு அல்லாஹ் தஆலா மறுமை நாளில் ஒளியை வழங்குவான் என்றார்கள் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். வார்த்தை பார்த்தீங்களா? இரவில் இருளில் வணக்க வழிபாடு செய்வதற்காக வேண்டி அல்லாஹ்வுடைய ஆலயத்தை நோக்கி வருகிறவர்களுக்கு அல்லாஹு தாலா ஒளியை மறுமை நாளில் வழங்குகிறான். மறுமையில் எதற்கு ஒளி? மறுமையில் எதற்கு ஒளி? சூரியன் தலைக்கு மேல் கொண்டு வரப்பட்டு ஐம்பதாயிரம் ஆண்டுகள் ஒவ்வொரு மனிதர்களும் மறுமை நாளிலே கேள்வி கணக்காக வேண்டி நிப்பாட்டப்பட வேண்டும் என்பது இஸ்லாமிய மார்க்கத்துடைய தீர்ப்பு. கேள்வி கணக்குக்கு பிறகு சொர்க்கத்திற்கும் நரகத்திற்கும் இடையில் ஒரு பாலம் கொண்டு வந்து நிறுத்தப்படும். அந்த பாலம் இருள் சூழ்ந்த